நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த PGTRB எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக psychology and education, psychology கல்வி உளவியல், சைக்காலஜிக்கும் கற்பித்தல் முறை, இந்திய கல்வி முறை, எஜுகேஷன்ல மெத்தடாலஜின்னு சொல்லுவோம், எஜுகேஷன். ஸோ இது இரண்டையுமே இணைத்து நம்ம வந்து 100 பயிற்சி வகுப்புகள் இலவசமாக பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்க போறோம். ஸோ அதனை தொடர்ந்து 50 ஃப்ரீ டெஸ்ட் பேஜ் ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இதற்கான ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அது போக உங்களுக்கு ஷெட்யூல்ல இருக்கிறது போல பயிற்சி வகுப்புகளை நீ ஓரிரு நாட்கள்ல தொடக்க போறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சந்தேகங்களை கேட்டுக்கொண்டு உங்களுக்கான சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதனால இந்த பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு நாளுமே நம்மளுக்கு தள்ளி போயிட்டு இருக்கு. ஸோ இனி ஓரிரு நாட்கள்ல பயிற்சி வகுப்பு தொடர்ச்சியாக கொடுத்து உங்களுக்கு தேர்வு அடுத்து கொடுப்பதற்கான வழிமுறைகளையுமே நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுக்குறோம். Psychology plus education. So இதற்கான WhatsApp group நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த WhatsApp குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள், முக்கியமான PDF, சரிங்களா, இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய PDFs எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக நம்ம WhatsApp group create பண்ணியிருக்கோம். ஸோ அந்த குரூப்ல ஜாயின் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது ஃப்ரீயா நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இது போக தமிழ் பாடம் பிளஸ் ஹிஸ்டரி பாடம். ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து நம்ம என்ன செய்யறோம், 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சைக்காலஜி, எஜுகேஷன், அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், GK இதற்கான மெட்டீரியலோடைய PDF உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அறிவிப்பு கொடுத்திருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் ஏற்கனவே சைக்காலஜிக்கான மெட்டீரியலுடைய PDF, so கிட்டத்தட்ட வந்து 124 பக்கங்களையுடைய சைக்காலஜி மெட்டீரியலுடைய PDF link வந்து ஆல்ரெடி உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல டெஸ்ட் குரூப்ல நான் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். தற்பொழுது எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கான PDF ready பண்ணியிருக்கோம். அதனுடைய மெட்டீரியல் பிடிஎஃப்பும் நான் என்ன செஞ்சுறேன், அந்த குரூப்ல கொடுத்துறேன். ஆசிரியர்கள் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக யூடியூப் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் பிடிஎஃப்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன செய்றேன், ப்ரொவைட் பண்ணிட்டு அடுத்து பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கும் பொழுது இந்தந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றோம், உங்களுடைய கையில இம்பார்ட்டன்ஸா இருக்கணுங்கிற பிடிஎஃப் நான் என்ன செஞ்சுறேன், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றேன். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் என்ன செஞ்சிருக்கேன், உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அந்த லிங்கை பயன்படுத்தி வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சுக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போக செப்டம்பர் 20 முதல் 30 வரை இந்த நாட்கள்ல psychology education material plus 5000 question பேங்கை என்ன செய்யறோம், ஆஃபர்ல உங்களுக்கு ரூபாய் 800க்கு என்ன செய்யறோம், நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபைக்குழுவை தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிடிஎஃப் அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து டெஸ்ட், அடுத்து பயிற்சி வகுப்பு, அடுத்தடுத்து நம்ம கொடுக்க போறோம். நீங்க இணைந்து கொள்ளலாம். ஸோ தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.